Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குவார்ட்டர்ஸ் கிச்சன் பற்றின டிப்ஸ் தான், குளிர்கால பராமரிப்பு முறை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஆல்ரெடி நான் ஆடை பராமரிப்பு முறைகள் பற்றி மேலோட்டமாக நான் சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க குளிர்காலங்கள்லையும் சரி, நம்ம ஊரில் மழை சீசனாக இருக்குன்ற பட்சத்தில் உங்கள் கிச்சன் வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி ச ஒரு ஸ்மெல் வந்துட்டு இருக்கிறோம், ஒரு மாதிரி ஈரப்பிசுக்கு இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். நான் சொல்கிறேன் இந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். நம்மளுடைய ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கிச்சன் கவுண்டர் டாப்பாக இருந்தாலும் சரி, நம்ம யூஸ் பண்ணுற எந்த பொருளாக இருந்தாலும் சரி, பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும். இதுக்கெல்லாம் மெயின் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகுறது தான். இந்த குளிர் நேரத்துலையும் மழை நேரத்துலையும் ஈரப்பசையாக இருக்கக்கூடிய ஒரு ஃபங்கஸ் வந்து ஃபார்ம் ஆகிட்டு இருக்கும். அது வந்து இந்த ஃப்ரூட் ஃப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அப்படியே ஒரு மாதிரி அதில் உட்காந்துட்டே இருக்கும். இந்த ஈரப்பசையில் தான் அதிகமாக ஃபங்கஸும் ஃபார்ம் ஆகும். அதாவது பூஞ்சை பராமரிப்பு முறைகள் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இதிலிருந்து நம்ம கிச்சனை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டிலே வந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய பேக்கிங் சோடா, வினிகர் இதெல்லாம் யூஸ் பண்ணி, லெமன் ஸ்ப்ரே இதெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுவோம் இல்லைங்களா. அந்த மாதிரி தண்ணி வந்து வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் கிச்சனை கழுவி விட்டாலும் இந்த குளிர் நேரத்துலையும் மழை நேரத்துலையும் வேகமாக நம்மளுக்கு காயாது. இதனாலையுமே வந்து அது ஒரு காற்றோட்டமே இல்லாமல் இருக்கிறதுனால காயாததுன்ற ரீசன்னாலையும் ஒரு மாதிரி ஈரப்பசை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பேக்கிங் சோடா, வினிகர் முடிஞ்ச அளவுக்கு சூடான தண்ணியில் உங்களுடைய கிச்சனை க்ளீன் பண்ணிங்கன்னா இந்த மஞ்சள் கரை இதெல்லாம் இருக்குன்னா இந்த மாதிரி ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். வினிகரும் பேக்கிங் சோடாவும் ஒரு கிச்சன் க்ளீனிங்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதனால் இந்த இதுதான் நான் குளிர் நேரத்தில் வச்சுக்கிருவேன். மழை நேரம் அப்படின்ற பட்சத்துலையும் இது நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து கிச்சனில் கொசு, ஈ இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னுடைய குவார்ட்டர்ஸ் கிச்சனை இந்த மாதிரி தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறேன். உண்மையாகவே சொல்கிறேங்க, எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இந்த குளிர் நேரம் அதிகமாக தண்ணி ஊற்ற முடியாது அப்படின்ற காரணத்தினால நான் இந்த ஸ்ப்ரே வந்து இது பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஒரு ஸ்ப்ரே டப்பா மாதிரி வச்சுட்டு அப்போ அப்போ கிச்சன் க்ளீன் பண்ணணும் அப்படின்றப்போ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் உங்களுடைய கிச்சனில் இந்த ஒரு சொல்யூஷனை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நிறையாவே மார்க்கெட்ஸில் அவைலபிளாகவும் இருக்குது. அது இதை காட்டிலுமே நல்லாவே ஒரு ரிசல்ட் இருக்கும். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அதை அதை வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த ஒரு சொல்யூஷனை வச்சு நான் ஸ்டவ் மேலே இருக்கிறது, அப்புறமேலு இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, கிளாஸ் ஐட்டம்ஸு, நம்ம வந்து மிக்சி, கிரைண்டர் இது எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த ஒரு சொல்யூஷன் எவ்வளோ விடாப்பிடியான கரையாக இருந்தாலும் ஈஸியாக ரிமூவ் பண்ணிடும். அதே மாதிரி குளிரில் ரொம்ப நேரம் நம்ம அதக்கி போட்டு எதையும் தேய்ச்சி எடுக்க முடியாது இல்லைங்களா. இந்த ஒரு சொல்யூஷன் வந்துட்டு ரொம்ப விடாப்பிடியான கரைகளில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு நீங்கள் லேசாக பண்ணாலே வந்துடும். நான் என்னுடைய கிச்சனில் ரெகுலராக இதை யூஸ் பண்ணுறேன் அப்படின்ற காரணத்தினால எனக்கு ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு லேசாக நான் காட்டன் டவல் அடி பனியன் கிளாத் டவல் வச்சு இந்த மாதிரி ரப் பண்ணி விடுவேன். எல்லா அழுக்கும் கரைஞ்சி வந்துடும். ரெண்டாவது டிப், ரொம்பவே இது எல்லாரும் கேட்டுட்டு இருந்த டிப், பாத்திர பராமரிப்பு முறை தான். இந்த பாத்திரங்களை காய வச்சு எடுக்கிறது எப்படி, இந்த நான்வெஜ்லாம் சமைக்கிறப்போ இந்த மட்டனில் இருக்கிற கொழுப்பு இதெல்லாம் பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும். அதே மாதிரி முட்டை சாப்பிட்டது எல்லாம் பிசு பிசுன்னு இருக்குது, இதை எப்படி பராமரிக்கிறது அப்படின்றது. அதே மாதிரி பாத்திரம் காயவே மாட்டேங்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் சுடுதண்ணியில் உங்களுடைய பாத்திரங்களை கழுவி எடுங்க. அதே மாதிரி நீங்கள் சுடுதண்ணியில் கழுவி எடுக்கும்போது கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இந்த குக்கரு நீங்கள் விசில் வேக வச்சுருப்பீங்க இல்லைங்களா, நான்வெஜ் சமைச்ச பாத்திரங்கள், அதில் கொஞ்சமாக லெமன், வினிகர், பேக்கிங் சோடா கலந்துட்டு சுடுதண்ணியில் நீங்கள் கழுவி எடுக்கும்போது நீங்கள் ஈஸியாக ஒரு இதுலேயே நம்மளுக்கு விளம்பரத்துலலாம் காட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பில் பளிச்சுன்னு ஆயிரும். ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. அதே மாதிரி நீங்கள் கவுத்தி வச்சிங்க கொஞ்சோன்னு காத்தோட்டம் இருந்தால் கூட நீங்கள் சுடுதண்ணியில் விளக்குன பாத்திரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேகமாக காஞ்சிரும். முடிஞ்ச அளவுக்கு கம்மியான பாத்திரங்கள் வச்சு உங்களுடைய கிச்சனில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த காய வச்சு எடுக்கிறது அந்த மாதிரியான பிரச்சனை இருக்காது. குவார்ட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகமான பாத்திரங்கள் எடுத்துகிட்டு வராதிங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நாலு தட்டு மூணு டம்ளர்னு அளவாக எடுத்து வச்சு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா குவார்ட்டர்ஸில் குளிர் குளிர் அதிகமாக இருக்குன்ற நேரங்களில் நம்மளால் அதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது, ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்கும். ஸோ ஈஸியாகவும் ஹேண்டில் பண்ண முடி முடியக்கூடிய பாத்திரங்களை மட்டுமே நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணி எடுங்க. இந்த டிப்ஸ் வந்து எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் குளிரில் இருந்தாலும் சரி, ஊரில் மழையில் இருந்து கஷ்டப்பட்டாலும் சரி, இந்த பாத்திரம். அதே மாதிரி உங்கள் பாத்திரம்ல இந்த வெள்ளை வெள்ளையாக விழுகுது அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய யூஸ் பண்ணக்கூடிய விம்பார் ஜெல்லு இல்லாட்டி சோப்பு இருக்கும் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு நீங்கள் விளக்கி பாருங்கள். உங்கள் பாத்திரத்தில் வெள்ளை படிதல் அப்படின்றதே இருக்கவே இருக்காது. அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும் பாத்திரம். அதே மாதிரி இப்போ அதிகமான பாத்திரங்கள் யூஸ் பண்ணக்கூடிய நிலமை தான் இங்கே இருக்குது. நாங்கள் எங்கள் வீட்டில் யூஸ்வலாகவே நிறைய பாத்திரம் யூஸ் பண்ணி பழகுனவங்க, எங்களாலலாம் கம்மியாக இது பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பாத்திரங்களை வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன் சுடுதண்ணி வச்சு கழுவிக்கோங்கன்னு. கொஞ்சம் நம்ம ரூம் ஹீட்டர் போட்டிருப்போம் இல்லைங்களா, அங்கே வந்து அங்கே நீங்கள் விரிச்சு விட இருந்தாலும் சரி, ஒரு பாய் விரித்து அதில் கொஞ்சமாக பாத்திரங்கள் எல்லாமே அங்கங்கே ஒரு விரவி விட்டுக்கோங்க. ரூமில் தனியாக ஸ்டோர் ரூம் தனியான்னு ஒரு ரூம் இருக்கும் இல்லைங்களா, அதாவது நம்ம யூஸ் பண்ணாத ரூமு, அதுலேயும் கொஞ்சம் பாத்திரங்களை ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. மூன்றாவது டிப் வந்து என்னென்னா இந்த குப்பை பராமரிப்பு தான் நான் சொல்ல வரேன். இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம்.
இந்த மாதிரி ஈரமாக இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் இமீடியட்டாக ரிமூவ் பண்ண முடியுங்க. அப்படி எங்களால் இமீடியட்டாக ரிமூவ் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி கவர் யூஸ் பண்ணி அந்த ஈரமாக இருக்கக்கூடிய நம்ம காய்கறி வேஸ்ட்டு, காய்கறி கட் பண்ணுறது, இது எல்லாத்தையும் இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு கிச்சனில் அடிக்கடி வந்து துர்நாற்றம் வந்துட்டே இருக்குதுன்னா உங்களுடைய சிங்க் ஏரியாவுக்கு கீழே நீங்கள் அதிக கவனம் செலுத்தணும். ஏன்னா நம்ம வீட்டில் கெட்டுப்போன சாப்பாடை யாருமே வச்சுருக்க மாட்டோம். டிப் நம்பர் ஃபோர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜன்னல் ஏரியா இருக்குது இல்லைங்களா, அதுவும் குவார்ட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் காற்றோட்டமே சுத்தமாக இருக்காது. இந்த மாதிரி இயற்கையாகவே இந்த புகையெல்லாம் வெளியே வெளியேறக்கூடிய அளவுக்கு வச்சுருப்பாங்க. மொதல் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ யாருமே அதை யூஸ் பண்ணுறது இல்லை. இந்த நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்டென்ஷன் ஃபேன் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஒரு ஃபேன் ஃபெசிலிட்டி இருந்துச்சுன்னா குளிர் நேரத்தில் எல்லாத்தையும் அடைச்சி போட்டு வச்சுருக்கனாலப்போ கூட நம்மளுக்கு ரொம்ப ஸ்மெல் இருக்கும், அந்த ஈரமாகவே இருந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பகல் டைமில் ஜன்னலை திறந்து வச்சுக்கோங்க. அப்படி முடியாது, எங்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்கள் பாத்திரங்கள்லாம் ரொம்ப வீணாகுது, எங்கள் கிச்சனே வந்து எண்ணெய் பிசுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் எக்ஸாஷன் ஃபேன் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். போகும்போது அதை ஈஸியாக நம்ம எடுத்துட்டும் போயிடலாம். அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் நேரம்தான் காய்கறிகள் கெடும் அப்படின்றதும் கிடையாது, குளிர் நிலையிலையும் வெந்துடும் ஓவர் பனியில் இருந்தாலும். அப்போது இதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா காத்தோட்டமாக காய்கறிகளை வச்சு பழகுங்க. நீங்கள் கவரில் போட்டு வச்சிங்கன்னா அது வேகமாகவே வெந்துடும். பிளாஸ்டிக் டப்பா இந்த மாதிரிலாம் போட்டு வச்சாலும் கூட நம்மளுக்கு வேகமாகவே அந்த வெந்து ஒரு மாதிரி மேலே ஒரு ஒயிட் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகுற மாதிரிக்கு ஆகும். அதனால் காத்தோட்டமான ஒரு இடத்துல விரித்து வச்சு பழகுங்க. இதுவே ஒரு சூப்பர் டிப்பு. ஏன்னா ஃப்ரிட்ஜும் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம் குளிர் நேரத்தில். அப்படியுமே காய்கறிகள் நிறையா சேதப்படுதுன்னா இந்த டிப் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆறாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கிச்சன் ஏரியாவில் அதிகமாக பொருட்கள் வைக்காத அளவுக்கு, ஈரப்பதமாக ரொம்ப கீழே இருக்காத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு மாப் போட்டு தொடங்க. ரொம்ப அந்த நம்ம நிறையா தண்ணி ஊற்றி அலசி விடுறது இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாதீங்க. இதுதான் அதிகமாக துர்நாற்றம் வர்றதுக்கான காரணம். நம்ம எந்த ஒரு கெட்டுப்போன உணவுகள் இல்லைன்னா கூட நம்மளுக்கு அந்த ஈரப்பதம் இருந்துகிட்டே இருந்தாலும் ஒரு வாடையோட ஒரு வாடை மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு ஒரு ஒரு பேட் ஸ்மெல்லு வர ஆரம்பிக்கும். இந்த சிங்க்கு கீழே இருக்கிற ஏரியாலெல்லாம் நீங்கள் ஒரு ஃபினாயில், லைசால் இந்த மாதிரி எல்லாம் வச்சு க்ளீன் பண்ணுங்கள். குப்பை தொட்டியை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து யூஸ் பண்ணும்போது உங்களுடைய கிச்சன் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஸ்மெல்லுமே இருக்காது.
எல்லாரும் திங்க் பண்ணுறது தான். நான் எவ்வளவோ என் பிள்ளைகளை பராமரிப்போட தான் வச்சுருக்கேன், அப்படின்னாலும் என் பிள்ளைகளுக்கு டக்கு டக்குன்னு வந்து சளி காய்ச்சல் வந்துட்டு இருக்குதுன்னா இந்த ரீசன் தான். நம்மளுடைய கிச்சன் ஏரியாவில் சிங்க்கு கீழேயே அதிகமான பாதிப்புகள் இருக்குது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே குவார்ட்டர்ஸில் எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் க்ளீனாக வச்சுருக்கிறேன். நான் டெய்லி வந்து இந்த இதெல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு தான் இருப்பேன். ஏழாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். இது குவார்ட்டர்ஸில் மழை நேரங்களில் எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவங்களுக்கு பயன்படக்கூடியது. உங்களுடைய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸை வந்து ஈரப்பசை இல்லாத இடத்துல வந்து வச்சு நீங்கள் யூஸ் பண்ணணும். நான் அப்படியே பார்த்தீங்கன்னா கிச்சனில் எந்த விதமான எலக்ட்ரானிக் ஐட்டமுமே நான் வச்சுருக்க மாட்டேன். நான் யூஸ் பண்ணாத ஒரு பெட்ரூம் இருக்குது, ஸ்டோர் ரூம். அங்கே தான் என்னுடைய கிரைண்டர், மிக்சி எல்லாமே வச்சுருக்கிறேன். மழை நேரங்களில் ஒவ்வொரு டைமும் இதை நீங்கள் ரொம்ப கவனத்தோடு கையாளுங்க. Keep supporting.